ஐயோ சமநாத். ஸோ வீக்கெண்ட் வந்து கொஞ்சம் ஏதாவது ப்ராஃபிட் புக்கிங் நிறையா இருக்கும், நம்ம மார்க்கெட் கொஞ்சம் ஆரா ஆர்ப்பாட்டமாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்ப்போம். யூஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படின்னு நான் நேற்றே சொல்லியிருந்தேன். காரணம் என்னென்னாக்கா, நேற்று வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து thanks giving டேனால ஹாலிடே, ஸோ அதோடைய இம்பேக்ட் வந்து இருக்கும், பெரிய அளவில் நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே வந்துட்டு இன்றைக்கி பெரிய அளவு ஒரு ஆர்ப்பாட்டமே இல்லாமல் வந்து ஒரு அமைதியாக வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். பட் இது வந்து நம்ம வீக்லி க்ளோசிங்கில் பார்க்கும்போது வந்து நல்லாவே வந்து மார்க்கெட் வந்து செம்மையாக முடிஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ Nifty வந்து நூற்றி முப்பத்தஞ்சு பாயிண்ட் வந்து வீக்லி பேசிஸில் வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. Bank Nifty வந்து எட்நூற்றி எண்பத்தஞ்சு பாயிண்ட்டு, Nifty ஐடி ஐநூற்றி இருபத்தஞ்சு பாயிண்ட்டு, லார்ஜ் கேப் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு பாயிண்ட்டு, மிட் கேப் இரநூத்தி நாற்பத்தி நாலு, ஸ்மால் கேப் எட்டு, மைக்ரோ கேப் அறுபத்தி மூணு. ஸோ இதில் வந்துட்டு ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்கா, ஸ்மால் கேப்பு மைக்ரோ கேப்புடைய பார்ட்டிசிபேஷன் அல்லது அதோட பெர்ஃபார்மன்ஸ்ன்றதோட பெர்ஃபார்மன்ஸ் சொல்ல மாட்டேன், அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா எனக்கு தெரியல. ஸோ Nifty கண்டிப்பாக மேலே போனோம்னாக்கா எல்லா கேப்ஸ்லேருந்தும் அதோடைய நல்ல ஒரு ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து ஸ்மால் அண்ட் மைக்ரோ கேப் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். மிட் கேப்பில் ஏன் வந்து அதில் இருக்குது அப்படின்னாக்கா, அதில் யூஸ்வலாக இருக்க வாய்ப்பு கிடையாது. இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அதில் இருக்க F and O stocks. So F and O stocks and வந்து ஹெவி வெயிட்ஸ் வந்து எஃப் அண்ட் ஓலையும் இருக்கும். ஸோ அந்த நாளை வந்து அதில் கூத்தடிச்சிருக்காங்க. ஸோ லார்ஜ் கேப் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இல்லை. ஸோ ஓரளவுக்கு பார்க்கும்போது வந்து கொஞ்சம் டீசெண்டாக தான் முடிஞ்சிருக்கு. பட் சின்ன ஒரு வருத்தம்னாக்கா ஸ்மால் அண்ட் மைக்ரோ கேபிட்டல் participation இல்லாதது தான். சரி சார், மண்டே எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னாக்கா, மண்டே வந்து டிபெண்ட்ஸ் வந்து ஜியோ பொலிட்டிக்கல். ஜியோ பொலிட்டிக்கலி ஏதாவது ஒரு நியூஸ் பாசிட்டிவாக நெகட்டிவாக இருந்ததுனாக்கா அதோடைய இம்பேக்ட் வந்து நமக்கு ஓப்பனிங்லேயே வந்து ஒரு தெரியும். அப்படி எதுவும் இல்லாத பட்சத்தில் மண்டே வந்து ஓப்பனிங் வந்து ஒரு ஃப்ளாட்டாக தான் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. காரணம் என்னன்னாக்கா, இன்றைக்கும் யூஎஸ் மார்க்கெட் வந்து கொஞ்ச நேரம் தான் ஒர்க் ஆகுது. எப்படின்னாக்கா, நம்ம எம்செக்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு தெரியும், சில டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஹாலிடேஸில் மார்னிங் செஷன் லீவில் இருக்கும், ஈவினிங் செஷன் மட்டும் இருக்கும். அந்த மாதிரி ஏதோ சம் கொஞ்ச நேரம் மார்க்கெட்டை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. முகூர்த்த ரேட்டுக்கு மாதிரி அவங்களுக்கு ஏதோ thanks giving டே ஏதோ பண்ணுறாங்க. ஸோ பெரிய அளவு ஒரு ஆக்டிவ் மார்க்கெட் அவங்களது இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு மண்டே வந்து கொஞ்சம் ஓப்பனிங் வந்து பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்காது. டே கூட அப்படி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. தென் நம்ம ஃபர்தராக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஷார்ட்டாக முடிச்சிடலாம் இன்றைக்கி. இது நான் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஜஸ்ட் ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போவுமே ஒரு நல்ல ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். அந்த புரிதலோடு தொடர்றதுக்கு முன்னாடி சின்ன ரிக்வஸ்ட்டு, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு ரிலவெண்ட்டாக இல்லைன்னு தோணுனா கூட வந்துட்டு நீங்கள் மற்ற வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணிங்கன்னாக்கா யாருக்காவது ஒருத்தர் அது இது இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். கூடவே அண்ணன் நான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட். ஸோ இன்றைக்கி Nifty பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் டுவெல் பாயிண்டில் முடிஞ்சிருக்கு.
காலையில் வந்து கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக தான் இருந்தது. ரொம்ப பாசிட்டிவ்லாம் சொல்ல முடியாது. ஒரு டீசெண்டாக கொஞ்சம் மேலே போயிட்டு வந்து கொஞ்சம் தக்க வச்சுட்டு ஏதோ ஒரு பாசிட்டிவ் முடிஞ்சிடும்னு எதிர்பார்த்தது. பட் லாஸ்ட் டு லாஸ்ட்டில் வந்து வீக்கெண்டுடைய இம்பேக்ட் வந்து அந்த ப்ராஃபிட் புக்கிங்கில் தெரிஞ்சது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் நெகட்டிவ்ல வந்தால் கூட வந்து பெரிய நெகட்டிவ் கிடையாது. இது வந்து ஒரு ஃப்ளாட்டாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி large cap just minus six point, micro இது mid cap minus twenty four, small cap minus thirty seven, micro cap minus twenty two. So எல்லாமே பார்த்தீங்கன்னா மைனஸில் இருக்குது. பட் அதில் குறிப்பிட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா Bank Nifty plus fifteen. So ஃப்ளாட்டில் முடிஞ்சிருந்தால் கூட வந்து ஆல்ரெடி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். Bank Nifty பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவிட்டிக்கும் அந்த இடம் கொடுக்காம வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ அதோட இம்பேக்ட் வந்து இன்றைக்கும் பார்க்க முடிஞ்சது, positive impact. Then Nifty I T minus forty பாயிண்டில் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி செக்டோரல் வைஸ் பார்த்தோம்னா கூட வந்துட்டு பெரிய அளவில் வந்து சூப்பராகனு சொல்ல முடியாது. ஹையஸ்ட் ஒரு பாசிட்டிவ்னு சொல்லணும்னாக்கா ஆட்டோ வந்து பாயிண்ட் சிக்ஸ் டூ. அதே மாதிரி ஹையஸ்ட் நெகட்டிவ் சொன்னோம்னாக்கா ஆயில் அண்ட் கேஸ் வந்து பாயிண்ட் சிக்ஸ் நைன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மார்ஜினல் பாசிட்டிவ் அல்லது marginal negative. So almost near flat அப்படின்னு தான் சொல்லலாம். தென் ஐபிஓ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துட்டு அந்த சுதீப் ஃபார்மா வந்து லிஸ்ட்டாக இருந்தது. நம்ம நேற்று கூட பார்த்தோம் ninety three percentage ninety three X வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கு, நைன்டி த்ரீ டைம்ஸ் அப்படின்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோசிங்கில் தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ உண்மையிலேயே அதில் நைன்ட்டி இவ்வளோ பர்சன்டேஜ் இவ்வளோ மக்கள் வந்து ஆர்வம் கட்டி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸில் முடிஞ்சிருக்கிறது நல்ல ஒரு பெருமை, ஒரு நல்ல ஒரு விஷயம் அது. ரைட், நெக்ஸ்ட் வந்து நம்ம Nifty பார்த்துடலாம் பாரு. ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேண்டில் பார்த்தாலே தெரியும், ஒரு பெரிய பெரிய லெவலில் ஒரு ரொம்ப சின்ன கேண்டிலாக இருக்குது. ஐ மீன் வாலட்டாலிட்டி ரொம்ப கம்மி. ஸோ மார்ஜினலாக ஒரு நெகட்டிவ் முடிஞ்சிருந்தால் கூட வந்துட்டு எந்த ஒரு ஸ்டைல் வந்து நம்ம மார்க்கெட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் டெரிட்டரியில தான் இருக்குது. அதில் ஒரி பண்ணிக்க தேவை கிடையாது. அதே மாதிரி Bank Nifty பாருங்கள், ஒரு டோஜி கேண்டில் மாதிரி அப்படியே வந்து அந்த கேண்டில் இருக்கிறதே தெரியல, நல்லா கவனித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுவும் நல்ல ஒரு பாசிட்டிவ் டெரிட்டரியில் தான் இருக்குது. நல்லா வந்து சப்போர்ட்லேருந்து நல்லாவே தள்ளி இருக்கிறது. அதே மாதிரி நம்ம Nifty ஐடி பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து அந்த சேனலில் நல்லா ட்ராவல் இருக்கு, நம்ம பார்க்க பார்க்கலாம். ஸோ சேனலுடைய ரெசிடென்ஸ்லேயே தான் இருக்குது. பிரேக் அவுட் ஆகலாமா வேண்டாமா, ஆகலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி. ஸோ ஒருவேளை வந்து மண்டே இது பிரேக் அவுட் ஆகலை அப்படின்னாக்கா ஸோ எகெயின் வந்து இது கீழே தேர்ட்டி சிக்ஸ் வர வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ தேர்ட்டி சிக்ஸ் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். தென் வந்துட்டு mid and small four hundred, இது mid cap one fifty, small cap two fifty, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ். இது நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ்க்கு கொடுக்கக்கூடியது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக ஒரு நம்ம இந்தியன் மார்க்கெட் பார்க்கும்போது வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் வரதுக்கான சைன்ஸ் தான் இருக்குது.
பார்ப்போம். அஞ்சாம் தேதி வந்து ரொம்ப முக்கியமானது, ஆர்பிஐயுடைய மானிட்டரி பாலிசி நெக்ஸ்ட் வீக்கில் இருக்குது. ஸோ அது ஏதோ ஃபர்தராக வந்து நல்ல ஒரு அப்சைடு ட்ரைவ் பண்ணுதான்றதை பார்க்கலாம். தென் வந்து நம்ம யூஎஸ் மார்க்கெட் பார்க்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி நேற்று அவங்க மார்க்கெட் வந்து லீவுனால வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது, எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குன்றது பர்சன்டேஜ் வைஸ் பார்த்துடலாம். ஸோ மந்த்லியும் முடிஞ்சது இல்லையா? ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா வீக்லி பேசிஸில் வந்து ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜ் வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. மந்த்லி பேசிஸில் sorry fifty seven point five two percentage, monthly பேசிஸில் பாயிண்ட் ஃபைவ் செவன் பர்சன்டேஜ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி Bank Nifty வீக்லி பேசிஸில் one point five zero percentage, monthly பேசிஸில் two point three four percentage வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. Nifty I T one point four one weekly பேசிஸ்லேயும் three point six four percent வந்து மந்த்லி பேசிஸ்லேயும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லாமல் வந்து மந்த்து வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு மங்களகரமாக முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மந்தில் வந்து நம்ம டுவெண்ட்டி செவன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து எதிர்பார்த்தது இந்த மந்த்துக்கான டார்கெட்டு. பட் கிட்டத்தட்ட முந்நூறு வரைக்கும் முந்நூற்றி பத்து வரைக்கும் போயிட்டு வந்து ரிட்டர்ன் ஆயிடுச்சு ப்ராஃபிட் புக்கிங்னால. பட் எனிவே கம்மிங் டிசம்பரில் வந்து அட்லீஸ்ட் டுவெண்ட்டி செவன் போகிறது போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்க மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ பாசிட்டிவாக எல்லாருமே பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவ் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இதோட இந்த நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். ஒன்ஸ் செகண்ட் வந்து ரிக்வஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீக்கெண்டு ஸோ அளவாக பதமாக பார்த்து கொண்டாடுங்க. எப்போவுமே ஒரு ட்ரேடிங் ஜேர்னல் வந்து நீங்கள் இந்த வாரத்தில் என்னென்ன ட்ரேட் பண்ணீங்களோ அதை வந்து ஒரு ரிவ்யூ பண்ணுங்கள். ஸோ அது கண்டிப்பாக வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்க. ஸோ இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட நம்ம இந்த முடிக்க முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until bye, thank you.